ஒவ்வொரு சிவன் கோயிலில் இருக்கிறதும் வேற வேற ஆள். இதுக்கு முன்பிறவியில் சிவன் பூஜை பண்ணவன் இருப்பான் இல்லையா, அவன்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பான். நீ ஒரு கோயில் கட்டின உடனே சிவன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற போது மீட்டிங் போடுவாங்க, யார் போகிறீங்கன்னுவாங்க, யாராவது நான் வரேன்னுவான். அவனை அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு நீங்கள் கரஸ்தாபனமெல்லாம் பண்ணி ஆவாகனம் பண்ணுறீங்க இல்லையா, அப்போ அதில் வந்து உட்காந்துக்குவாங்க. அதனால்தான் நீங்கள் பாருங்கள், எந்த சிவனுக்காவது ஒரே பேர் இருக்குதா? மயிலாப்பூரில் இருக்கிறவர் யார்? கபாலீஸ்வரர். திருவண்ணாமலையில் இருக்கிறது யார்? அருணாச்சலேஸ்வரர். ராமநாதபுரத்தில் இருக்கிறது யார்? ராமேஸ்வரத்தில் ராமநாதீஸ்வரர். காசியில் இருக்கிறது யார்? விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர். வெள்ளீஸ்வரர், வேங்கீஸ்வரர், எல்லாம் வேற வேற தானே, ஒரே சிவன் கிடையாது. சிவநிலையை அடைந்தவர்கள் அந்த மாதிரி ஞானம் குத. ஆதிசங்கராச்சாரியார் தன்னுடைய கேள்வி பதில் நவரத்தன மணிமாலை பிரஸ்னாகர ரத்னாகரம் என்ற புத்தகத்தில் கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? ஞானம் குத, ஞானம் என்றால் என்ன? பதில் என்ன? சிவாய தேவ. சிவன் என்ற பெயரால் எந்த தெய்வத்தை வழிபடுகிறோமோ that is equal to ஞானம். அப்போ யாரெல்லாம் சிவன் கோயில் கட்டினாங்களோ அங்கெல்லாம் அவங்கவுங்க செய்கிற பூஜைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய எதா சக்தி இல்லை அவங்களுடைய நம்பிக்கைக்கு இணையாக இல்லை சைஸ் ஆஃப் the டெம்பிளுக்கு இணையாக ஏதோ ஒரு சிவ பூஜை பண்ண ஆத்மாவை கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க. அதனால வேற வேற கோயில்களில் இருக்கிறதெல்லாம் வேற வேற சிவன் தான். அதனால தான் அவருக்கெல்லாம் வேற வேற பேரு. இது யாரும் சொல்லலை, இல்லை நான் தான் சொல்றேன், இதுதான் உண்மை. அப்ப நீ எந்த ஊர்லயாவது உனக்கு தெரிஞ்ச கோயில்ல சிவசங்கரன் பார்த்திருக்கியா? லிங்கத்துக்கு பேரு இருக்காது. ஏன்னா கைலாசத்தில் இருக்கிற சிவனுடைய பேர் மாத்திரம்தான் சிவசங்கரன். எங்க வேணா கேட்டுப்பார், திருவண்ணாமலை, அங்க இங்க சிதம்பரம் நடராஜர், காளஹஸ்தீஸ்வரர், காஞ்சிபுரம் ஏகாம்பரீஸ்வரர், திருவானைக்கோயில் அகிலாண்டேஸ்வரர், ஏதோ ஒன்று ஜம்புகேஸ்வரர் எல்லாம் இருப்பாங்க. சிவசங்கரன் கேள்விப்பட்டிருக்க நீ? கைலாசத்தில் இருந்தால் தான் அது சிவசங்கரன். இப்படி பல விஷயங்கள் இருக்குது ஆன்மீகத்தில். இதுதான் நதி மூலம் ரிஷி மூலம்ன்றது. நீ பாம்பின் கால் பாம்பறியும், பாம்புக்கு தான் இன்னொரு பாம்பை பற்றி தெரியும். இங்கே உட்காந்துட்டு சும்மா புக்கு படிச்சு போட்டு பஞ்சதந்திர கதைகளையும் ஈசா பேபிளையும் அமர்சித்திர கதாவையும் படிச்சு போட்டு உனக்கு தெரிஞ்சது தான் ஞானம், உனக்கு தெரிஞ்சது தான் ஆன்மீகம், நீ தப்பாக நினச்சின்னு இருக்க. ஆன்மீகம் வந்து புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு விஷயம், வாசித்து காணோனாதது.